அபு நஜார் பேசுறோம்.
சொல்லுங்க.
நேற்று சென்னை மெரினா கடற்கரையில தமிழக முதலமைச்சர் ஓபிஎஸ் அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்ததன் அடிப்படையில தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுறத நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆ
இப்ப வந்து ஒரு நாங்க பெரும்பான்மையை நான் நிரூபிச்சு அதிமுக வந்து நான் கைப்பற்றுவேன்ற அளவுக்கு ஓபிஎஸ் வந்து இப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆ
இந்த நிலைமையில வந்து இதுக்கு பின்னணியில யார் இருக்கிறா? இவ்வளவு பெரிய ஒரு வலுவான கட்சி வந்து உடையிற அளவுக்கு ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி வெளிப்படையா தெரியுற மாதிரி தெரியுது.
ம்
ஆனா இந்த அளவுக்கு நேற்று வரையும் அவரே போய் ராஜினாமா கடிதம் கொடுத்து சசிகலா தான் முதலமைச்சர் ஆகணுங்கிற அளவுக்கு செயல்பட்ட ஓபிஎஸ் இந்த அளவுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
ம் ம்
இது பின்னணியில் யாரும் இயக்குறாங்களா அப்படிங்கிறது தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவும் குழப்பமாகவும் இருக்கு.
ம் சரி.
இதை பத்தி Thowheedh ஜமாத்துடைய கருத்து என்ன அப்படிங்கறதான் எங்க கேள்வி.
தமிழகத்தில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் தொடர்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். சசிகலா முதல்வராக வரப்போகிறார் இன்றோ நாளையோ என்று பரபரப்பாக செய்திகள் வந்து கொண்டிருந்த போது நேற்று பன்னீர்செல்வம் ஜெயலலிதாவினுடைய கல்லறைக்கு சென்று ரொம்ப நேரம் தியானம் செய்துவிட்டு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது நான் நிர்பந்தப்படுத்தப்பட்டு தான் நான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அரசியல் பின்பலம் இல்லாமல் பன்னீர்செல்வம் இப்படி நடக்க முடியாது, இது யாரோ இயக்குறாங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்ன, அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இது ஒரு சிறந்த ஒரு நாடகம். இந்த நாடகத்தை திரைக்கதை வசனம் எழுதியவர் யார், இதை நடித்தவர் யார், இதன் மூலம் பயன்பெறப்போபவர்கள் யார், இதன் மூலம் நஷ்டமடையக்கூடியவர்கள் யார் என்பதை வரக்கூடிய நாட்கள்ல என்ன செய்யும் மக்களே தெளிவாக விளங்கிடுவாங்க. எதனுடைய பின்னணியில பன்னீர்செல்வம் இந்த மாதிரி எல்லாம் பேட்டி கொடுத்திருக்கிறார், அவரை இயக்கியவர் யார், அங்க அதிமுக இதனால பிரச்சனைகள் ஏற்படுமா, ஆட்சி கவிழுமா என்பதெல்லாம் இன்னும் ஒரு சில நாட்கள்ல மிக தெளிவாக என்ன செஞ்சுவிடும், நமக்கு தெரிந்துவிடும். இது தொடர்பாக நம்ம பொதுவாக தமிழ்நாடு Thowheedh ஜமாத் அரசியல் தேர்தலில் நிற்பதும் இல்லை, யாரையும் ஆதரிப்பதும் இல்லை, ஆதரித்து கருத்தும் கூட நம்ம சொல்வதில்லை. அதே நேரத்தில் இது போன்ற நிகழ்வுகள் வருகின்ற பொழுது எது நியாயம் எது தவறு என்பதை நாம் விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோம். அதனால் வரக்கூடிய உணர்வு வார இதழில் இது தொடர்பாக விரிவான விளக்கங்களை நம்முடைய ஜமாத் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வெளியிடுவோம். நீங்க கொஞ்சம் பொறுத்திருங்கள். மிக தெளிவான முறையில் ஒரு சில நாட்கள்ல என்ன செய்யலாம், நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்னும் விரிவான விளக்கத்துக்கு வரக்கூடிய உணர்வு வார இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் விரிவாக வெளியிடுவோம். அதுல நீங்க முழுமையாக தெரிந்து கொள்ளலாம்.